omsakthi. அவனவன் செய்த பாவ வினைகளுக்கு தக்க தண்டனைகளை தெய்வம் உடனுக்குடன் கொடுத்துவிட்டால் உலகில் பாவ காரியங்கள் குறையலாம் அல்லவா? மனிதன் தவறு செய்ய துணிய மாட்டான் அல்லவா? மனிதன் ஒவ்வொருவனிடமும் விலங்கு குணமும் உண்டு, தெய்வ குணமும் உண்டு. நூற்றுக்கு நூறு கொடியவனும் இல்லை, நூற்றுக்கு நூறு நல்லவனும் இல்லை. கொலைகாரன் கூட தன் மனைவி மக்களுக்காக தியாகம் செய்கிற நல்ல குணம் பெற்றிருக்க வாய்ப்புண்டு. ஒவ்வொருவன் செய்கிற செயல்களில் நல்லவைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. இவை பாவ புண்ணியம் என்று அமைகின்றன. நமது பாவ புண்ணிய கணக்கை வைத்தே இன்ப துன்ப அனுபவங்கள் அளிக்கப்படுகின்றன. தொண்ணூறு பாவம் செய்கிறான், பத்து நன்மை செய்கிறான். இந்த தொண்ணூறு பாவத்துக்கும் ஒரு பிறவியிலேயே தண்டனை கொடுப்பதென்றால் தாங்குவானா? அதுதான் போகட்டும். பழம் பிறவி பாவ கணக்குகள் வேறு மூட்டை மூட்டையாக குவிந்து கிடக்கிறதே, என்ன செய்ய? அதனால்தான் annai தொண்ணூறு பாவங்களுக்குரிய பலனை ஒரு பிறவியிலேயே அனுபவிக்கட்டும் என்ற தண்டனை கொடுத்தால் தாங்க மாட்டான் என்று கருதியே பல பிறவிகள் தந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து கழிக்கட்டும் என்று பங்கிட்டு அளிக்கிறாள். அவன் செய்த பத்து புண்ணியங்களில் சிலவற்றுக்கான நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்கிறாள். நம்முடைய பிறவி பயணம் நீண்டு கொண்டே போவதால் எந்த பிறவியில் எந்த பாவத்தால் எந்த துன்பம் வந்தது என்று தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இந்த பிறவியில் அனுபவித்தே தீர வேண்டிய வினையை பிராரத்துவ வினை என்கிறார்கள். ஒரு பகுதி வினையையே நம்மால் தாங்க முடியவில்லையே, எல்லாவற்றுக்கும் உடனுக்குடன் கணக்கு தீர்ப்பதென்றால் அவனவன் வாழ்க்கையும் நரகமாகிவிடும். அதனால்தான் கருணை கொண்ட தாய் பாவத்தின் பலன் கொஞ்சம், புண்ணியத்தின் பலன் கொஞ்சம் என்று அளந்து உயிர்களுக்கு ஊட்டுகிறாள். பாவம் செய்தால் அதற்குரிய பலன் தனி, புண்ணியம் செய்தால் அதற்குரிய பலன் தனி. இப்படி இரட்டை தண்டவாளம் போல தொடர்ந்து வரும். காரணமில்லாமல் நமக்கு வருகிற துன்ப அனுபவமும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் படுகின்ற துன்ப அனுபவமும் பார்த்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நெறியோடும் முறையோடும் வாழ வேண்டும். அப்படி முயலாத போது கரும சட்டப்படி வினைக்குரிய பலன்களை அனுபவிக்க வேண்டியுள்ளது. நம்முடைய பிள்ளை அறியாமையால் தவறு செய்துவிட்டால் கடுமையான தண்டனை கொடுக்க நமக்கு மனம் வருகிறதா? பாசம் தடுக்கிறதல்லவா? உயிர்களுக்கெல்லாம் தாயான பராசக்தியும் அதுபோலத்தான் உடனுக்குடன் தண்டனை கொடுத்து கணக்கை தீர்ப்பதில்லை. பல பிறவிகள் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்டனை கொடுத்து திருத்துகிறாள். அனுபவம் பெற்று திருந்துவதற்காகவும் ஆன்மா சுத்தம் அடைவதற்காகவும் பிறவிகள் கொடுக்கப்படுகின்றன. பிறவியாவது ஜென்மமாவது. அடப்போடா, அனுபவி ராஜா அனுபவி என்கிறவன் மேலும் மேலும் பிறவி எடுத்து அல்லல் பட வேண்டியவன் தானே. omsakthi.